வணக்கம். பூர்வ ஜென்ம வினை. அவரவர் செய்த புண்ணியங்களும் பாவங்களுமே அவர்களின் சுக துக்கங்களை முடிவு செய்கின்றன. குருவருளால் தினம் ஒரு ஆரோக்கிய ஆன்மீக பதிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். பூர்வ ஜென்ம வினைகள் பற்றிய உண்மைகளை அனுபவமாக உணர இந்த சம்பவத்தை கேளுங்கள். ஒரு கிராமத்தில் சாம்பசிவம் என்ற ஒரு அந்தணர் வசித்து வந்தார். சிறு வயது முதலே வேதம், புராணம் முதலிய சாஸ்திரங்கள் பலவும் கற்று சிறந்த மனிதராய் திகழ்ந்தார். அவர் எவ்வளவுதான் கற்றவராகவும் மற்றவருக்கு உபதேசிப்பவராகவும் இருந்தாலும் அந்த ஊரில் அவருக்கு மரியாதை இருந்ததே ஒழிய செல்வத்தை கொடுப்பவர் யாருமில்லை. அவர் செய்யும் தொழிலுக்கு ஏற்றபடி செல்வத்தை கிள்ளி கொடுத்தார்களே அன்றி அள்ளி கொடுக்கவில்லை. அதனால் நிறைந்த செல்வத்தை அவரால் சேர்க்க இயலவில்லை. அதற்கு மனைவியும் இவரை கையாலாகாதவர் என ஏளனமாக பேசி வந்தாள். அதே ஊரில் தனபால் என்ற ஒரு வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவர் பெயருக்கு ஏற்ற செல்வ வளம் மிக்கவராக திகழ்ந்தார். அவரது நிலையை சொல்லிக் காட்டி சாம்பசிவத்தின் மனைவி செல்வத்தை சேர்க்கும் வழியை பின்பற்றும்படி கூறி வந்தாள். அதனால் சாம்பசிவம் அடுத்த ஊருக்கு சென்று பணம் சம்பாதித்து வருவதாக கூறி புறப்பட்டார். அதே நாளில் தனபாலனும் தன் வியாபாரத்தின் நிமித்தமாக தன் வண்டியில் ஏறிக்கொண்டு அடுத்த ஊருக்கு புறப்பட்டார். இருவரும் ஒரே பாதையில் போய்க் கொண்டிருந்தனர். தனபாலனின் வில் வண்டி ஜல் ஜல் என்று ஓடிக்கொண்டு இருந்தது. ஆனால் சாம்பசிவமோ வேர்க்க விறுவிறுக்க நடந்து போய்க் கொண்டிருந்தார். இந்த இருவரின் நிலையையும் வைகுண்டத்திலிருந்த மகாலட்சுமி தாயார் பார்த்தாள். பின் அருகே சயனத்தில் இருந்த வைகுண்ட நாயகனான நாராயணனை பார்த்தாள். கண்களை மூடி படுத்திருந்த அந்த மாயக்கண்ணன் புன்னகை புரிந்தார். அவரது புன்னகையைக் கண்டு பொறுக்காத லக்ஷ்மி, சுவாமி, இது என்ன அநீதி? சதா வேதம் ஓதிக்கொண்டு உங்களையே ஸ்மரித்து கொண்டு இருக்கும் இந்த அந்தணருக்கு ஏன் இந்த நிலை? அவருக்கு செல்வ வளத்தை தரக்கூடாதா என்றாள் சற்றே கோபத்துடன். அதே புன்னகையுடன் நாராயணர், என்ன லக்ஷ்மி, நீதானே தனத்துக்கு அதிபதி, செல்வத்தை அள்ளி கொடுக்க வேண்டியதுதானே என்றார் கள்ளச்சிரிப்போடு.
நானே கொடுக்கிறேன் சுவாமி என்றவளை தடுத்தார் நாராயணர். லக்ஷ்மி, அவனுக்கு இந்த ஜென்மாவில் செல்வத்தை அனுபவிக்கும் பேறு இல்லை. நீ கொடுத்தாலும் அதை அவன் அனுபவிக்க மாட்டான் என்றார். கொடுப்பவள் தனலட்சுமி. சுவாமி, அவனுக்கு செல்வம் எப்படி சேருகிறது என்று பாருங்கள் என்றவளை பார்த்து புன்னகைத்தார் நாராயணன். சரி, உன் விருப்பப்படியே அவனுக்கு செல்வம் கொடு, ஆனால் இரண்டு முறைதான் கொடுக்க வேண்டும் என்று அனுமதியளித்தார். மகாலட்சுமியும் மிகவும் மகிழ்ச்சியுடன் தன் கையிலிருந்து ஒரு பொன் மூட்டையை அந்த அந்தணர் சாம்பசிவம் நடக்கும் வழியில் போட்டார். எப்படி பணம் சம்பாதிப்பது என்ற எண்ணத்துடன் போய்கொண்டிருந்த சாம்பசிவத்திற்கு திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றியது. நமது ஐம்புலன்களும் நன்றாக இருக்கும் போதே நம்மால் விரைவாக நடக்க இயலவில்லையே, கண்ணில்லாதவர்கள் எப்படி நடப்பார்கள்? நாமும் கண்ணில்லாமல் நடந்து பார்ப்போம் என்ற எண்ணத்துடன் தன் இரு கண்களையும் மூடிக்கொண்டு நடந்தான் சாம்பசிவம். அதே சமயம் தன் கையில் இருந்த பொன் மூட்டையை அவன் முன் போட்டாள் மகாலட்சுமி. கண்களை மூடிக்கொண்டு நடந்த சாம்பசிவம் அந்த பொன் மூட்டையை தாண்டி சென்று தன் கண்களை திறந்தான். அப்பாடா, கண்ணில்லாமல் நடப்பது ரொம்ப கஷ்டம்தான். ஆண்டவா, எனக்கு நல்லபடியா கண் கொடுத்திருக்கும் உனக்கு கோடான கோடி நன்றி என்று இருகை கூப்பி வணங்கிவிட்டு நடந்தான். வைகுண்ட நாராயணன் சிரித்தார். என்ன தேவி, உன் பக்தன் நீ கொடுத்த தனத்தை ஏற்கவில்லை போலிருக்கிறதே என்று கேட்டார். சுவாமி, இன்னொரு முறை முயற்சித்து பார்க்கிறேன் என லக்ஷ்மி கோரிக்கை வைத்தாள். சரி, உன் விருப்பம் என்று அனுமதி அளித்தார் இறைவன். இம்முறை அவன் கண்களில் படும்படி அந்த பொன் மூட்டையை அவன் நடக்கும் பாதையில் போட்டாள் தேவி. தன் முன் கிடக்கும் அந்த மூட்டையை கையில் எடுத்தான் அந்த ஏழை பிராமணன். மகாலட்சுமி மனம் மகிழ்ந்தாள். நாராயணனை சற்றே கர்வத்துடன் பார்த்தாள். இப்போது இறைவன் புன்னகைத்தார். லக்ஷ்மி, என்ன நடக்கிறது என்று பார். உன் விருப்பம் நிறைவேறினால் எனக்கும் மகிழ்ச்சியே. என்ன செய்வது, அவன் கர்ம பலனை அவன்தான் அனுபவிக்க வேண்டும் என்றார் பெருமூச்சுடன். அதே சமயம் கையில் எடுத்த செல்வத்தை பிரித்து பார்த்த சாம்பசிவம் அச்சமும் ஆச்சரியமும் கொண்டான். மக்கள் அதிகம் நடமாடாத அந்த பாதையில் யார் இந்த மூட்டையை போட்டிருப்பார்? யாரேனும் தேடி வருவார்களா என்று அங்கேயே காத்திருந்தான்.
அப்போது சாம்பசிவத்திற்கு முன்னாலேயே அடுத்த ஊர் சென்று அடைந்த தனபாலன் தன் வியாபாரத்தை முடித்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தான். அங்கே அமர்ந்திருந்த சாம்பசிவனை பார்த்து, ஏன் இங்கேயே தங்கிவிட்டாய் என்று விசாரிப்பதற்காக வண்டியை மெதுவாக விடச் சொன்னான். தான் தவறிவிட்ட பொன் மூட்டையை பற்றி கேட்கத்தான் வந்துள்ளான் என நினைத்த சாம்பசிவம் தன்னிடமிருந்த மூட்டையை கொடுத்து, ஐயா, தாங்கள் தவறவிட்ட மூட்டை இதுதானா? நீங்கள் வருவீர்கள் என்றுதான் காத்திருந்தேன். இந்தாருங்கள் உங்கள் செல்வம் என்று அந்த மூட்டையை தனபாலனிடம் கொடுத்தார். தனபாலனும் அதை பெற்றுக்கொண்டு விரைந்து ஊர் வந்து சேர்ந்தான். மிகுந்த நல்ல காரியம் செய்து விட்டது போல் சாம்பசிவனும் மகிழ்ச்சியுடன் தன் பயணத்தை தொடர்ந்தான். நாராயணன், பார்த்தாயா தேவி, தனலட்சுமியே கொடுத்தாலும் அந்த செல்வம் அவனை சேரவில்லை பார், அது அவனது பூர்வ ஜென்ம வினை என்றார் அதே புன்னகையோடு. இப்போது மகாலட்சுமி நாராயணனை பார்த்து, நானே நினைத்தாலும் ஒருவனை செல்வந்தனாக ஆக்க முடியாது. அவரவர் செய்த புண்ணியங்களும் பாவங்களுமே அவர்களின் சுக துக்கங்களை முடிவு செய்கின்றன என்பதை புரிந்து கொண்டேன் சுவாமி என்று கூறி தலை வணங்கி நின்றாள். நாமும் எத்தனை பிறவி எடுத்தாலும் அத்தனை பிறவிகளிலும் நன்மையே நினைப்பவர்களாக இருக்க வேண்டும் என்ற உண்மையை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். மேலும் நம் இப்போதைய நிலைமைக்கு நாமே காரணமென உணர்ந்து வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதன் போக்கிலேயே வாழ கற்றுக்கொள்வோம். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்ற ஒரு அற்புதமான வாசகத்தை மனதில் கொண்டு தெய்வீகத்தை உணர்வோம். புண்ணியத்தின் பலனை பெருக்குவோம். அமைதியான வாழ்க்கைக்கு நம் பூர்வ ஜென்ம வினை பற்றிய விழிப்புணர்வு அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.